Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம அரசி வந்து நம்ம கோமதி கிட்ட பொய் சொல்லி, அதுவும் பொய் சத்தியமெல்லாம் சொல்லி நான் யார்கிட்டையும் பேசவே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இங்கே சுகன்யாவோ மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, அரசி நீ பெரிய கில்லாடி தான், குமாரை பார்த்து பேசிட்டு இப்போ பேசவே பேசலைன்னு சொல்கிறியா? உன்னுடைய அதாவது உனக்குள்ளே இருக்கிறது என்னன்னு எனக்கு தெரியும் இல்லை, உன் அம்மா அப்பா கிட்ட நிறையவே பொய் தான் சொல்கிற. அந்த குமார் உன் வாழ்க்கையவே கெடுக்க நினைக்கிறான், அவன் வலையில் சிக்கி உன் வாழ்க்கை சீரழிய போகுது. ஆனால் அதெல்லாம் தெரியாமல் குமார் வலையில் நீ விழுந்துட்டியே அரசி. சரி சரி, எது எப்படியோ நான் உன்னை எப்படியாவது குமார் கூட சேர்த்து வச்சு இந்த குடும்பத்தில் உள்ளவங்களை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுகன்யாவும் நினைக்கிறாங்க. சுகன்யாவுக்கு பாண்டியன் குடும்பம் என்னதான் பாவம் பண்ணியிருக்கோம், எதுவுமே செய்யலை. இப்போ வந்தவங்களுக்கு பாண்டியன் குடும்பத்து மேலே வெறுப்பு. ஏன்னா அவங்க வந்து சக்திவேலும் முத்துவேலும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் இங்கே சுகன்யா கேட்குவாங்க. ஏன்னா அவங்க பண்ணுறது தான் கரெக்டுன்னு நினைக்கிறாங்க. இங்கே நம்ம பழனி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இந்த சுகன்யா அப்பப்போ ஒரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்கா, ஆளுங்கெல்லாம் எல்லாருமே இருக்கிறப்ப நல்லவ மாதிரி நடிக்கிறா, என்கிட்ட தனியாக அவளோட உண்மையான சுயரூபத்தை காட்டுறா, இவ எப்படின்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி பழனி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, கோமதி சாப்பாடு எடுத்து வைப்பா, நான் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதியுமே, இங்கே பாரு அரிசி, நீ எப்படி இருக்கணுமோ அப்படி இரு, ஏதோ பையன் கூடலாம் பேசணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பேச்சு வருது, இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி எந்த ஒரு பேச்சும் வந்ததே இல்லை, ஆனால் இப்போ புதுசாக இருக்குது, ஏதாவது அப்படி ஏதாச்சும் திருட்டு வேலை பண்ணி வச்ச அவளை உன்னை சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து எங்கள் அரசிக்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. அரசி இருந்துட்டு நம்ம கதிர்கிட்ட சரவணன் அவங்க அண்ணனுக்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணன் பாரு என்ன அம்மா என்ன இப்படியெல்லாம் சொல்லிட்டு போகுது, நான் போயிட்டு எந்த பையனை கூடாச்சும் பேசுவேனா, என் காலேஜில் என் கூட படிக்கிற பசங்க கூட நான் பேசவே பேசுறதில்ல, அம்மா இப்படி கேட்டு போகிறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. இங்கே கதிர் இருந்துட்டு, அரசி அம்மா சும்மா ஏதோ ஒரு பயத்தில் கேட்டு போகிறாங்க, இங்கே பாரு அம்மாவுக்கு இருக்கிறது பயம்தான், ஆனால் அதை நீ உண்மையாக பண்ணிவிட்டு அம்மாவை பழி, அதாவது அம்மாவுக்கு கெட்ட பேர் இது வாங்கி கொடுத்துட்டு போகிற, அதுக்கப்புறம் அப்பா இந்த வீட்டில் உன்னை வைக்கவே மாட்டார், அதே சமயம் இந்த வீட்டு பக்கமே நீ திரும்பி பார்க்க மாட்டேன், உனக்கு கல்யாணம் நடக்குதுன்னா அது எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கணும், அதே சமயம் உனக்கும் பிடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாங்க. இங்கே அரசி இருந்துட்டு, அண்ணன் அப்படியே நடக்கட்டும்ண்ணே, கண்டிப்பாக உங்களை அறியாமல் நான் கல்யாணம் பண்ண மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசியுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியாமல் தான் உன் தங்கச்சி டூயட் பாடிக்கிட்டு இருக்காளே, நான் அவள் சொல்கிறது எல்லாத்தையுமே உண்மைன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இந்த குமார் கையில், அதாவது குமார் வந்து அரசி கழுத்தில் தாலி கட்டினதும் உங்களோட குடும்ப நிலமைய வேறு மாதிரி தலைகீழாக போகுது, பாண்டியன்னு கண்டிப்பாக தலை குனிஞ்சு நிற்க போகிறாங்க, என்னென்னவோ நிறைய காட்சியெல்லாம் நடக்க இருக்குது, அதெல்லாம் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுமே இங்கே பழனி வந்து ரூமுக்கு வராங்க. பழனிக்கிட்ட, இங்கே பாருங்கள், என்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோங்க, உங்களுக்கும் எனக்கும் புதுசாக கல்யாணம் நடந்திருக்கு, அதை மறந்துட போகிறீங்க. இனி ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் கடைக்கு போகவே கூடாது, என் கூடவே தான் இருக்கணும். என்னை வந்து நாளைக்கு மீனா அவங்க அப்பாவை பார்க்குறதுக்கு கூட்டிகிட்டு போங்க. அங்கே பார்த்ததும் நம்ம பீச்சு இல்லைனா படத்துக்கு இது போயிட்டு படம் பார்த்துட்டு நம்ம ஜாலியாக இருப்போம், ஜாலியாக இருந்துட்டு வருவோம். ஒரு மாதம் ஃபுல்லாக நீங்கள் என் கூட மட்டும்தாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போடுறாங்க. எங்கள் பழனி இருந்துட்டு, என்னம்மா சுகன்யா நீ இப்படியெல்லாம் பேசுகிற, கொஞ்ச நேரம் நல்லா பேசுகிற, கொஞ்ச நேரம் வெறுப்பாக பேசுகிற, உனக்கு என்னதான் ஆச்சு? உன்னை வெளியே கூட்டிகிட்டு போகணும் அவ்வளோதானே, கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன். ஆனால் ஒரு மாதம் ஃபுல்லாலாம் என்னால் வீட்டில் உட்கார முடியாது. பாண்டியன் மச்சான் ரொம்ப கஷ்டப்படுறாரு கடையில், அவருக்கு ஒத்தாசையாக இருக்கிறது தான் எனக்குமே பிடிச்சிருக்கு, அதுதான் என்னுடைய வேலையுமே கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் பாண்டியன் அவங்க கூட நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அவங்க உங்களுக்கு எவ்வளோங்க சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம பழனி இருந்துட்டு அப்படியே பிதை பிதைன்னு முழிக்கிறாங்க. சம்பளமா? அதெல்லாம் நான் எதுவும் கேட்க மாட்டேன், அவரே கொடுத்தாலுமே நான் வாங்க மாட்டேன், எனக்கு ஏதாச்சும் செலவு இருந்தால் அவரை கேட்டால் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சுகன்யா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் என்ன சின்ன பிள்ளையா, அவர் கொடுத்தா வாங்கி முட்டாய் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீ எங்கே பேசுகிறீங்க, இங்கே பாருங்கள், இதுக்கப்புறமாலாம் நீங்கள் அந்த கடையில் வேலை செய்யக்கூடாது, அப்படி செஞ்சே தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறப்ப மாத சம்பளம் என்னவோ அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் என்கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா சொல்கிறாங்க. எங்கள் பழனிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏன் சுகன்யா ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? வேற என்னங்க, எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிறத தான் நான் கேட்குறேன். மற்ற பொண்டாட்டிங்கிட்ட அவங்க புருஷன் வந்து சம்பாரிச்சுட்டு வந்து கொடுப்பாங்கல்ல, அதே தான் நானும் உங்ககிட்ட கேட்குறேன். என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு கேட்குற? நீங்கள் சம்பள பணத்தை கொடுக்குறீங்க, அதே சமயம் என்னை வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு எல்லாமே சுற்றி காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் பழனிக்கு தலையெழுத்துடா, என் அண்ணனுங்க பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது என் அண்ணனுங்க புத்தி மாதிரி இந்த பொண்ணுக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சின்னு சைலண்ட்டாக படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம சுகன்யா வந்து நம்ம கோமதிக்கிட்ட சொல்கிறாங்க, அத்தாச்சி நானும் அவரும் மீனாவோட அப்பாவை பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா போயிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, அக்கா இன்றைக்கி கடையில் வேலை இருக்கும், செந்திலுமே மீனா அவங்க அப்பாவை பார்த்துக்கிறதுக்காக அங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி கடையில் யாருமே ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம பழனி இருந்துட்டு கடைக்கு போகிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் நம்ம சுகன்யாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. எங்கே நான் தானே உங்களை கூப்பிட்டேன் அங்கே வெளியே போயிட்டு வரலான்ட்டு, நீங்கள் ஏன் என் கூட வரத்துக்கு மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுற மாதிரி பேசுகிறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு, டே பழனி சுகன்யா கூட நீ போயிட்டு வாடா, இன்றைக்கி ஒரு நாள் எப்படியாவது மாமா சமாளிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனி இருந்துட்டு, இல்லைக்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவோட பேச்சை மீறி போயிடுறாங்க. சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நம்ம சுகன்யா இருந்துட்டு பழனிக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் பழனி வந்து கால் அட்டன் பண்ணுறதில்ல, கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இருந்தாலுமே நம்ம பழனி வந்து கால் அட்டன் பண்ணுறதில்ல. நம்ம பழனி கடைக்கு போயிட்டு எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சுகன்யா வந்து ரொம்பவே கோவமாக கடைக்கு கிளம்பி வராங்க. இங்கே பாண்டியன் கிட்ட பேசுகிறாங்க. இவர் கொஞ்சம் கூட சரியில்லை, நான் இவரை வெளியில் கூப்பிட்டா வரவே மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு நம்ம நம்ம பழனியை வந்து நம்ம சுகன்யா கிட்ட சுகன்யா கூட அனுப்பி விடுறாங்க. சுகன்யாவும் பழனியும் வெளியே போகிறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உங்கள் கூட எனக்கு இருக்கவே சுத்தமாக பிடிக்கலைங்க, நான் நினச்ச மாதிரி நீங்கள் சுத்தமாக இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து பழனியை வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாவோட அப்பாவை பார்த்துட்டு இங்கே பழனியும் நம்ம சுகன்யாவும் நேராக வீட்டுக்கே வந்துடுறாங்க. நம்ம பாண்டியனுமே வேலை முடிஞ்சு வராங்க. இங்கே அரசி தனியாக காலேஜ் முடிச்சுட்டு வந்து தனியாக தினமலை உட்காந்துட்ருக்காங்க இங்கே குமாரை பார்க்கறதுக்காக. இங்கே நம்ம சுகன்யா வந்து நம்ம அரசிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அரசி, நீ என்னெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? நான் இப்போ படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. எங்கள் பாரு அரசி, உன் மனசுக்குள்ளே யார் இருக்கான்னு எனக்கு தெரியும். எதிர் வீட்டில் இருக்க குமார் தானே உன் மனசில் இருக்காரு. நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத அரசி, உன்னையும் குமாரும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அரசிக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் லவ்வெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு அரசி, உன் மனசு ஃபுல்லாக குமார் தான் இருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் வந்து அப்போ தான் வராரு. நம்ம பாண்டியன் வர்றதை கவனிக்காத சுகன்யா எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நீயும் உங்கள் குமாரும் லவ் பண்ணுற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும், நீ எதுக்குமே தயங்காத, நீ என்ன ஹெல்ப் வேணாலும் கேளு, குமார்கிட்ட ஏதாச்சும் போய் பேசணுமா சொல்லணுமா அப்படின்றத கூட என்கிட்ட சொல்லு, நான் போய் குமார்கிட்ட சொல்லிடுறேன், உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வந்தது. என்னப்பா பேசியிருக்கிற, என்னப்பா சுகன்யா அவகிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க, அரசி என்னப்பா அது, குமாரை நீ லவ் பண்ணுறியா, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்களா? அப்போ நேற்று அந்த அண்ணன் சொன்னது கரெக்டு தானா? நான் தான் உன் பேச்சை கேட்டு நான் ஏமாந்துட்டேன். அப்போ அப்பா உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுட்டு இருந்தேன், அந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே நீ உடச்சிட்டுல. சுகன்யா என்னப்பா இது, அதுதான் சின்ன பிள்ளை ஏதோ தெரியாமல் இது பேசியிருக்கானா, அதை நீ லவ் பண்ணுற அது இதுன்னு சொல்லி இப்போ அந்த பொண்ணு மனசை கலைக்க பார்க்குற நீ. ஓ அப்போ நீ மாமா வேலை பார்க்குறியா, சீ உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து சுகன்யாவை பயங்கரமாக திட்டுறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, சின்ன பிள்ளைகிட்ட என்னென்ன பேசணும்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே அரசி இருந்துட்டு, அப்பா நான் யாருமே லவ் பண்ணலப்பா, இவங்களாம் வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க, சத்தியமாக நான் யாருமே லவ் பண்ணலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து போய் சொல்கிறாங்க. இங்கே நம்ம சுகன்யாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது, இந்த பொண்ணு எப்படியெல்லாம் பொய் சொல்லுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருப்பா சுகன்யா, இந்த மாதிரி வேலை பார்க்குற வேலைலாம் வச்சுக்காத, பழனியோட பொண்டாட்டின்றதுனால தான் நான் சைலண்ட்டாக இருக்கேன், அதே வேறு ஆளாக இருந்தால் அவ்வளோதான், நடக்கிறதே இங்கே வேறு, நான் அதுக்கப்புறம் மனுஷனாக இருக்க மாட்டேன், இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையெல்லாம் செய்யாத, என்ன நீ மாமா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமாக பேசுகிறாங்க. இந்த சுகன்யாவுக்கு இதெல்லாம் தேவை தான். சுகன்யாவோட கெட்ட எண்ணத்துக்கும் கெட்ட புத்திக்கும் பாண்டியன் வந்து சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். சுகன்யாவை அந்த வீட்டை விட்டே துரத்துனா தான் பாண்டியனோட குடும்பம் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. எங்கள் சுகன்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ரொம்பவே அவமானமாக போகுது. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு இதுக்கப்புறம் நீ என் முகத்திலே முழிக்காதப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்கள் சுகன்யாவுக்கு அந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்கே பிடிக்கல. பழனியை எப்படியாவது கூட்டிக்கிட்டு அவங்க அண்ணனுங்களோட வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு எங்கள் சக்திவேலும் நம்ம குமாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சக்திவேல் இருந்துட்டு, என்னடா அந்த அரசி புள்ளியை கரெக்ட் பண்ணி இல்லையா, எப்போ கல்யாணம் பண்ண போகிறீங்க, கல்யாணம் பண்ணி அந்த குடும்பத்தவே அவமானப்படுத்தணும், அதே சமயம் அவன் அந்த பாண்டியனோட மவளை நீ படுத்துகிற பாடுக்கு அவன் வந்து தவிக்கணும், அவன் வந்து ரொம்ப கஷ்டப்படணும், எல்லார் முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கணும், அந்த மாதிரி செய்யணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து ரொம்பவே கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி.